Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் யாருனாலும் ஈஸியாக நல்லா மொறு மொறுன்னு செய்யக்கூடிய கிள்ளு வடகம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வடகம் பார்த்திங்கன்னா செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஜவ்வரிசி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லோரும் ஈஸியாக பண்ணுறது மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இது நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா அது கலர் நல்லா பளிச்சுன்னு வந்து 2 டம்ளர் அளவு நான் ரேஷன் அரிசி எடுத்துட்டுக்கிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் உப்பும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துடலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நல்லா ஊற வச்ச அரிசியை பார்த்திங்கன்னா அந்த ஊறின ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு 2-3 தடவை மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை விட நிறைய அரைக்கணும்னா நீங்கள் கிரைண்டரில் சேர்த்து கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வடகம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரிசி மாவை அரைச்சாச்சு. நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் 2 டம்ளர் அளவு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும். பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம அரைக்கையில் பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. 5-6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சு வர ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு நல்லா கரையிற வரைக்கும் கலந்து கொடுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. நல்லா உப்பு கரைஞ்சிச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை, ரேஷன் அரிசி மாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்க்கும்போது கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கும்போது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மாவு, அரிசி மாவு, ரேஷன் அரிசி மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கட்டி விழுகாமல் வெந்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணியில் பார்த்திங்கன்னா கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்திங்கன்னா கையில் நல்லா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா மாவு, அரிசி மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா நல்லா பச்சை மிளகாவை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது விதைகள்லாம் இருக்கும். ஸோ கடிபடும் போது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா மண்பானை நல்லா ஹீட்டாக இருக்கும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்திங்கன்னா அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா வெந்து வந்துடும். இதை நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஆற வச்சு எடுத்துகிட்டு கைட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. கட்டியே இல்லாத மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு வெள்ளை வேஷ்டியில் வெள்ளை காட்டன் துணியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி காய வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா சூடாக இருக்கிற மாவில் பார்த்திங்கன்னா வெங்காயம் மசாலாலாம் சேர்த்துருந்திங்கன்னா அது வெங்காய கிள்ளு வடகம். சூடாக இருக்கிற மாவில் தக்காளி அரைச்சி அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சு காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது தக்காளி கிள்ளு வடகம். அவ்வளோதாங்க. ஈஸியாக பார்த்திங்கன்னா இந்த கிள்ளு வடகம் யாருனாலும் ரெடி பண்ணினா நம்ம எல்லாமே கிள்ளி கிள்ளி வச்சு இதை வந்து நம்ம காலையில் 8-9 மணிக்கெல்லாம் காய வச்சுட்டு சாயந்தரமாக பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தெளித்து எடுத்துடலாங்க. இந்த கிள்ளு வடகம் மட்டும் 3 நாள் காய வேண்டியது இருக்குங்க. நான் சாயந்தரமாக பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணிக்காக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம அப்படியுமே பெரட்டி போட்டு லேசாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த மாவு ஊறுற வரைக்கும் விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வெள்ளை வேஷ்டியிலேருந்து வடகத்தை எடுத்தோன்னா பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். இது நீங்கள் சாயந்தரமாக உடனே பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து எடுக்காமல் நீங்கள் ஒரு 5-6 மணிக்கா எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வேஷ்டி இந்த வடகத்தை மூடி வச்சுடுங்க. நீங்கள் உடனே எடுக்கும்போது லேசாக ஈரப்பதமாக இருக்கும், அது லைட்டாக புளிச்ச வாடை வரும். அதனால் நீங்கள் அடுத்த நாள் காலையில் எப்போ காய வைக்கிறீங்களோ அப்போ போது இந்த மாதிரி தண்ணி தெளித்து எடுத்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் காய வச்சு எடுத்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடுக்குன்னு நல்லா கட்டுன்னு இருக்கணும் இந்த கிள்ளு வடகம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா காய வச்சு எடுத்ததை நான் இப்போ உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கிற எண்ணெயை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 4-5 வத்தல் போடுங்க. போட்டுட்டு கரண்டியை வச்சு ஒரு தடவை எல்லா பக்கம் படுற மாதிரி கலந்து கொடுங்க. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெயும் சிம்மில் இருக்கணும். சவ்வரிசி எதுவுமே சேர்க்காம நல்லா ரேஷன் அரிசியில் செஞ்ச வடகம் எப்படி கிள்ளு வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் இந்த சம்மருக்கு செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா கிள்ளு வடகம் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த வடகத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வடக ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.